உள்ளம் இருக்கிறதா? உள்ளம் இருக்க வேண்டிய இடத்தில் பள்ளம் இருக்கிறதா என்பது தமிழ் இன தலைவர் கலைஞரின் வரிகள். பிரதமர் Modi யை பார்த்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி இதுதான். உயர்ந்த பதவியில் இருக்கும் உங்களுக்கு உள்ளம் இருக்கிறதா? உள்ளம் இருக்க வேண்டிய இடத்தில் பள்ளம் இருக்கிறதா? முன்னேற்றத்துக்காக பட்ஜெட் போடுவதை பார்த்திருக்கிறோம். ஆனால் பழிவாங்குவதற்காக பட்ஜெட் போடுவதை இப்போதுதான் பார்க்கிறோம். நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்துள்ள பட்ஜெட் என்பது பாஜகவுக்கு வாக்களிக்காத மக்களை பழிவாங்குவதற்காக போடப்பட்ட பட்ஜெட். இந்திய நாட்டு மக்கள் மீது தொடுக்கப்பட்ட நிதி தாக்குதல் இது. பாஜகவுக்கு வாக்களிக்காத மாநிலங்கள் மீது தொடுக்கப்பட்ட போர் இது. மைனாரிட்டி பாஜகவை மெஜாரிட்டி ஆக்கிய சில மாநிலங்களுக்கு மட்டுமே சில திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அறிவித்துள்ளார்களே தவிர அதையும் நிறைவேற்றுவார்களா என்பதும் சந்தேகம்தான். தமிழ்நாட்டுக்கு மெட்ரோ ரயில் என்று அறிவித்துவிட்டு நிதி ஒதுக்காமல் ஏமாற்றி வருவதைப் போல எதிர்காலத்தில் அந்த மாநிலங்களுக்கும் நடக்காது என்பதற்கு உத்தரவாதம் இல்லை என்றும் முதலமைச்சர் mkstalin சொல்லியிருக்கிறார்கள் என்றும் அதுதான் உண்மையில் நடக்கப் போகிறது. பாஜகவுக்கு ஆட்சி அமைக்கும் பெரும்பான்மை இல்லை. 240 இடங்களை வைத்து ஆட்சியை அமைக்க முடியாது. ஆந்திராவின் சந்திரபாபு நாயுடு, பீகாரின் நிதிஷ்குமார் தயவில்தான் பிரதமர் நாற்காலியில் Modi உட்கார்ந்திருக்கிறார். நாற்காலியின் இரண்டு கால்களை அவர்கள் உடைத்துக் கொண்டு போனால் ஆட்சி கவிழ்ந்துவிடும். எனவே அவர்கள் இருவரையும் திருப்திப்படுத்தினால் போதும் என்று Modi நினைக்கிறார் என்றும் ஆந்திர தலைநகர் அமராவதி மேம்பாட்டுக்கு 15,000 கோடி ரூபாய், பீகாரில் நெடுஞ்சாலை திட்டங்களுக்கு 26,000 கோடி ரூபாய், பீகார் வெள்ள நிவாரண பணிகளுக்கு 11,500 கோடி ரூபாய் ஒதுக்கினால் போதும் என்று முடிவெடுத்து விட்டார்கள். அப்படியானால் இது ஆந்திர மாநில பட்ஜெட், பீகார் மாநில பட்ஜெட்டாக தான் இருக்க முடியுமே தவிர ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான பட்ஜெட்டாக எப்படி இருக்க முடியும்? ஆந்திராவின் பெயர் 5 இடங்களில் வருகிறது, பீகாரின் பெயர் 5 இடங்களில் இருக்கிறது, மேற்கு வங்கம் ஒரு இடத்தில் வருகிறது. நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு என்ற பெயரே இல்லை, கேரளா இல்லை, கர்நாடகா இல்லை, பஞ்சாப் இல்லை, டெல்லி இல்லை, மணிப்பூர் இல்லவே இல்லை. ஏன் அவர்களது கோடியாக நினைத்த ஓபி அகிலேஷ்க்கு ஜே போட தொடங்கியதும் ஓபி பேரும் இல்லை. அகிலேஷிற்காக புறக்கணித்தார்களா, யோகிக்காக புறக்கணித்தார்களா என்பது Modi க்கு தான் தெரியும். அப்படியானால் இதனை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான பட்ஜெட்டாக எப்படி சொல்ல முடியும்? பாஜக ஆட்சி யாரால் நீடிக்கிறது என்று தேர்தல் முடிவுகளை பார்த்து தயாரிக்கப்பட்டது இந்த பட்ஜெட். பாஜகவுக்கு வாக்களிக்காத மாநிலங்கள் எவை என தேர்தல் முடிவுகளை பார்த்து தயாரிக்கப்பட்டது இந்த பட்ஜெட். பாஜகவுக்கு வாக்களிக்காதவர்களை பழிவாங்கவே இதனை தயாரித்துள்ளார்கள். முக்கியமான 4 கோரிக்கையை அறிவிக்க கேட்டிருந்தார் தமிழ்நாடு முதலமைச்சர். 4 இல்லாவிட்டாலும் ஏதாவது ஒன்றையாவது அறிவித்திருக்க வேண்டும். ஏதும் இல்லை என்றால் பாஜகவின் மனதில் தமிழ்நாடு இல்லை என்று பொருள், தமிழ்நாடு தேவையில்லை என்று பொருள். இதில் நாம் அதிர்ச்சி அடைய ஏதும் இல்லை. பாஜகவின் நிறமும் குணமும் அதுதான் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். நிதி அமைச்சராக நிர்மலா சீதாராமனை நியமித்ததும் நமக்கு ஒன்று புரிந்துவிட்டது, இது வழக்கமான Modi மாடல் ஆட்சிதான் என்று. எதிலும் மாற்றம் வரப்போவது இல்லை என்பதை உணர்த்தியது அந்த ஒரு நியமனம். ஏன் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டது, மற்ற பல மாநிலங்கள் இல்லை என்று கேட்டால் நிர்மலா என்ன பதில் சொல்லி இருக்கிறார் தெரியுமா? மாநிலங்களுக்கு 1.50 லட்சம் கோடியை வட்டி இல்லாத கடனாக தந்திருக்கிறோமே, இது போதாதா?
என்கிறார் நிர்மலா சீதாராமன். வட்டி கடை நடத்துபவரை நிதி அமைச்சராக போட்டால் இப்படிதான் இருக்கும். கூட்டாட்சி தத்துவத்தின் எந்த கூறும் தெரியாத, உணர விரும்பாதவர் கையில் நிதி அமைச்சகத்தின் பொறுப்பை ஏன் கொடுத்திருக்கிறார்கள் என்றால் இது போன்று இரக்கமற்று செயல்படுவதற்காக தான் என்றும் இத்தலையங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாங்கள் மட்டும் தேர்தலில் ஜெயித்து வந்தால் பதவி நிர்மலா சீதாராமன் போன்ற உயர் ஜாதிக்காரர்களுக்கு எப்போதும் பதவியா என்று தனது ஆற்றாமையை மாஜி பெண் ஆளுநர் தனது நண்பர்களிடம் வேதனையாக பகிர்ந்து கொண்டார். இது டெல்லி பாஜக தலைமையின் காதுக்கு போனது. அவரை பொது மேடையில் வைத்து ஒன்றியத்தில் அதிகாரம் பொருந்திய அமைச்சர் கண்டிக்கிறார் என்றால் நிர்மலாக்கள் எதற்காக பதவிகளில் உட்கார வைக்கப்படுகிறார்கள் என்பதை நமது நெத்தியில் அடித்து சொல்கிறது இந்த நிதி அநீதி அறிக்கை.